ஹரே கிருஷ்ணா. போன வீடியோவில் நம்ம வந்து ஆண்டாள் சூடி கொடுத்த அந்த மாலையானது வைஜெயந்தி மாலையை விட எந்த அளவுக்கு அது வந்து ஒரு உயர்ந்ததாக வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ரங்கநாதர் அதை வந்து தன்னுடைய தலைமையிலேயே வந்து சூடிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியும், அந்த வண்டுகள் எல்லாம் அந்த மாலை மேலே அந்த மாலையில் இருந்து வரக்கூடிய அந்த நறுமணத்தினால் கவரப்பட்டு அந்த வண்டுகள் எல்லாம் ரீங்காரமிட்டது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ இப்போது வேதாந்த தேசிகர் அடுத்த ஸ்லோகத்தில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அந்த ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை இன்னும் வந்து புகழ்ந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அதை இன்னும் அது வந்து வைஜெயந்தி மாலையை விட எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்திலேயே வந்து சொல்கிறார். இப்போது நம்ம வைஜெயந்தி மாலையை விட இந்த மாலையை நம்ம வந்து உயர்த்தியாக பேசலாமா, வைஜெயந்தி மாலையை தாழ்த்தியாக பேசலாமா அப்படின்னு நமக்கு வந்துட்டு ஒரு சந்தேகம் வரலாம். இங்கே வந்து வைஜெயந்தி மாலையுடைய புகழை வந்து குறைப்பதற்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. ஆனாலும் ஆண்டாளுடைய அந்த பக்தியினால் செய்யப்பட்ட அந்த மாலைக்கு பகவான் எந்த அளவுக்கு வந்து ஒரு பிரதானியம் இல்லை ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக இங்கே ஆச்சாரியர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து எடுத்துக்கிறாங்க. அவ்வளோதானே தவிர்த்து இதில் நம்ம வைஜெயந்தி மாலையுடைய புகழை குறைக்கிறதா அர்த்தம் இல்லை. அதோடைய புகழும் வந்து உயர்வாக தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு பல இடங்களில். அதை குறைக்கிறதுக்கு யாரும் இங்கே முயற்சி பண்ணலை. ஸோ இங்கே இந்த வைஜெயந்தி மாலையை விட ஆண்டாள் சூடி கலைந்த அந்த மாலைக்கு ஐந்து முக்கியமான ஒரு ஏற்றத்தை வந்து சுவாமி வேதாந்த தேசிகர் வந்து சொல்கிறார். ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மாலையானது நல்ல நறுமணமிக்க ஒரு மாலையாக இருக்குது. இல்லை அந்த மாலையினால் பெருமாளுக்கு வந்துட்டு மகிழ்ச்சி ஏற்படுது, அது ஒரு காரணம். இன்னொன்று, வைஜெயந்தி மாலையானது எப்போதும் பகவானுடைய திருமார்பிலேயே இருந்தால் கூட அந்த மாலையை விட பெருமாள் இதை வந்து உயர்வாக வந்து நினைக்கிறாரு. அதனால் ரெண்டாவது, மூணாவது வந்து என்னென்னா, அந்த வை ஆண்டாள் சூடி கலைந்த அந்த மாலை கொடுத்த அந்த மாலை வந்து நல்ல ஒரு வர்ணம் நிறத்தில் வந்து இருக்குது. அதில் மேஜராக வந்து செம்மை நிறம், சிகப்பு கலர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல நிறத்தோடு இருக்குது, இல்லை அப்படின்னா நல்ல ஆசையோடு செய்து கொடுத்த மாலை, அதனால் வந்து ரங்கநாதருக்கு அது ரொம்ப ரொம்ப பிரியமானதாக இருந்தது. நான்காவது வந்து அந்த மாலை மிகவும் மென்மையானதாக இருந்தது, அழகானதாக இருந்தது. ஸோ இது நாலாவது காரணம். ஐந்தாவது காரணம் வந்து நல்ல ஒரு மாலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு நூல் அவசியம். ஸோ அந்த மாலையை வந்து ஒரு உயர்ந்த ஒரு நூல்னால் வந்து தொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னா உயர்ந்த குணங்கள் அப்படிங்கிற அந்த நூல்னால் அந்த மாலையை தொடுத்ததுனால ரங்கநாதருக்கு அது ரொம்ப பிரியமானதாக இருந்ததாம். ஸோ இப்போது அந்த ஐந்து காரணங்களையும் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். எப்படி வைஜெயந்தி மாலையை விட இது உயர்ந்ததாக இருக்குது, ஆண்டாள் சூடிக்கலைந்த மாலை உயர்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நல்ல நறுமணம் மிக்க ஒரு மாலையாக இருந்தது. இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மாலையை சூ சூடிக்கொண்டதுனால ஒரு மகிழ்ச்சி வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி. ஸோ ஆண்டாள் அவங்க சூடிக்கலைந்த அந்த ஒரு மாலையை பெருமாள் தான் சூடிக்கொண்ட போது அவருக்கு ஏற்பட்ட அந்த ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம் இருக்கே, அது வைஜெயந்தி மாலையை அணிந்த போது கூட அவருக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆனந்தம் இல்லை. அதனால தான் பெரியாழ்வார் வந்து ஆண்டாள் தான் வந்து சூடி அதுக்கப்புறமா மாலையை கொடுக்குறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பெரியாழ்வார் அந்த மாலையை வந்து பெருமாளுக்கு சாத்தலை. அப்போது பெருமாளுடைய முகம் வாடியது. இந்த மாதிரி ஆண்டாள் எனக்கு கொடுத்த மாலை எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி பெருமாளுடைய முகம் வாடியதான். அப்போ ஆல்ரெடி அவர்கிட்ட ஒரு வைஜெயந்தி மாலை இருக்குது, ஆனாலும் அந்த வைஜெயந்தி மாலை இருந்து கூட அது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலை. இல்லை அந்த மாலை இருந்தால் கூட அதிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் பெருமாளுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கல. ஸோ அதனால் ஆண்டாள் சூடிக்கலைந்த மாலைக்கு நறுமணம் அதிகம். அது நம்ம போன ஸ்லோகத்துலேயும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அது முதல் காரணம். இரண்டாவது காரணம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், வைஜெயந்தி மாலை வந்து எப்போதும் அவருடைய திருமார்பிலேயே இருக்கும். அந்த வைஜெயந்தி மாலை அப்படிங்கிறது லக்ஷ்மியோடையும், அதாவது ஸ்ரீவத்ச அந்த மச்சம் அங்கே லக்ஷ்மி இருக்கிறாங்க, அதோடையும் கௌஸ்துபமணி அதோடையும் எப்போதும் வந்து ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு வைஜெயந்தி மாலை. அந்த ஒரு வைஜெயந்தி மாலையை விட இப்போ பகவான் வந்து என்ன நினைக்கிறாரு, இந்த ஆண்டாளுடைய மாலை எப்போதும் என்னுடைய மார்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஆண்டாள் ஆண்டாள் கொடுத்த அந்த மாலையானது வைஜெயந்தி மாலையை விட சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, இதை விட லட்சுமியோடைய சம்பந்தம் எப்போதும் இருக்கிறத விட கௌஸ்துபமணியோட எப்போதும் சம்பந்தம் இருக்கக்கூடிய அந்த வைஜெயந்தி மாலையை விட இந்த மாலை தான் எனக்கு வந்து பிரியமானது, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, பெருமாளே கேட்குறார். ஸோ அதனால் இது வைஜெயந்தி மாலையை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லி இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் வந்து அது நல்ல அழகான வர்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாலை. எஸ்பெஷலி நம்ம கவனித்தோம் அப்படின்னு சொன்னால் பெருமாளுக்கு வந்து போடக்கூடிய அந்த மாலையில் சிகப்பு வர்ண அந்த பூக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் இல்லை நம்பெருமாள் நீங்கள் சேவிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த சிவப்பு வர்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த கலர் பூக்களை வச்சு மாலையை ஸ்பெஷலாக வந்து ஒன்று போடுவாங்க. ஏன் அப்படின்னா அது பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தமானது. ஏன்னா ஆண்டாள் வந்து அந்த மாதிரியான ஒரு மலர்கள்னால மாலை செய்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக பெருமாள் போட்டிருக்கக்கூடிய அந்த வைஜெயந்தி மாலையில் இருக்கக்கூடிய அந்த பூக்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய அனுபவத்துக்கே வந்து உட்படாத ஒரு பூக்கள். ஏன்னா அது எல்லாமே வந்து ஆன்மீக உலகத்தில் உடையது, வைகுண்டத்தில் உள்ளது. அதை நம்ம இங்கே பார்த்துருக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான விதவிதமான வர்ணம் வடிவம் கொண்ட அந்த பூக்கள்னால செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த வைஜெயந்தி மாலையை விட இங்கே ஆண்டாள் தன்னுடைய வீட்டு தோட்டத்தில் வந்து வளர்ந்த அந்த செம்மை நிற பூக்கள், மற்ற கலர்களும் உண்டு, ஆனாலும் இந்த ஒரு மாலையை ஆண்டாள் தான் ஆசை ஆசையாக பகவானுக்காக நான் இந்த மாலையை தொடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் ரொம்ப பிரீத்தியோடு வந்து மாலை தொடுத்து அதை சூடி கொடுத்ததுனால பெருமாள் என்ன பண்ணிக்கிறாரு, அவரும் ஆசையோடு அது எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிக்கிறார். அவரே வந்து பெரியாழ்வாருடைய கனவுல வந்து என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ ஏன் எனக்கு இன்னைக்கு உன்னுடைய பொண்ணு சூடி குடைத்த அந்த ஒரு மாலையை எனக்கு நீ கொடுக்கல, அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, பெருமாளும் ஆசையோடு அதை வந்து கேட்டு வாங்கிக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு பெருமாளுக்கு வைஜெயந்தி மாலையை விட இந்த ஆண்டாள் சூடி கலைந்த அந்த மாலையானது ரொம்ப ரொம்ப பிரியமானது, உகப்பானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணம், ஆண்டாள் அந்த மலர்களை தேர்ந்தெடுத்து அவங்க தொடுத்த அந்த ஒரு மாலை, அதனால் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப இது உகந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அது ரொம்ப ரொம்ப மென்மையானது, இன்னொன்று ரொம்ப அழகானது. எப்படி வந்து ஒரு மாலை வந்து அழகானதாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டால், எப்படி ஒரு மாலை பூக்கள் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் மென்மையானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பூக்களுடைய அந்த பாரம் கூட தாங்க முடியாத மாதிரியான ஒரு மேனி தான் பகவானுடைய ஒரு மேனி. அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு மேனி. ஏன்னா அதனால தான் நம்ம கிருஷ்ண அவதாரத்தில் கூட நம்ம வந்து பார்க்குறோம், பகவானுடைய அந்த தாமரை பாதங்கள் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டானது, அது எப்படி வந்து இந்த விருந்தாவனத்தினுடைய காடு மேடுகள் எல்லாம் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி பசுக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க போய் அந்த விருந்தாவனத்தினுடைய மொத்த பகுதியை வந்து தன்னுடைய குளம்படியினால் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து மிதித்து பவுடர் பண்ணி பகவானுக்கு சாஃப்டாக இருக்கணும்னு பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அதனால் பகவானுடைய மேனி அந்த பூக்களுடைய அந்த வலியை கூட தாங்க முடியாத அந்த மாதிரியான ஒரு மேனி. அப்படிப்பட்ட அந்த மேனிக்கு ஆண்டாள் தான் சூடி கலைந்ததுனால அந்த மாலையில் வந்து என்ன இருக்குது, ஆண்டாளுடைய அந்த கூந்தல் அதில் கொஞ்சம் இருக்குது, ஒரு முடி அதில் இருக்குது. அது என்ன பண்ணுது, அந்த மாலையை அழகுபடுத்துது. அந்த ஆண்டாள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அழகு, அந்த கூந்தலுடைய அழகு, அது என்ன பண்ணுது, இந்த மாலைக்கு இயற்கையாகவே வந்துடுது. அதனால் பெருமாளுக்கு அந்த மாலை ரொம்ப ரொம்ப பிடித்தமானதாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா ஆண்டாள் கூந்தலுடைய அழகு என்ன ஆகுது, அந்த மாலையில் வந்திருந்தது வந்துடுறதுனால அந்த மாலை மிகவும் அழகாக இருக்குது. ஆண்டாளுடைய கூந்தலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மென்மையானது என்ன ஆகுது, இந்த மாலைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ அதனால் பகவானுக்கு இந்த வைஜெயந்தி மாலையை விட இந்த ஆண்டாள் சூடி கலைந்த அந்த மாலையானது ரொம்ப ரொம்ப உகப்பானதாக இருக்குது, ஏற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது நாலாவது காரணம். அஞ்சாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வசந்த நூல்னால் வந்து தொடுக்கப்பட்ட ஒரு மாலை, இல்லைன்னா உயர்ந்த குணங்கள்னால வந்து தொடுக்கப்பட்ட ஒரு மாலை, இல்லை ஆண்டாள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த அந்த குணங்கள்லாம் அந்த மாலையிலையும் தெரியுது. ஸோ பெருமாளை விட ஆண்டாள், அதாவது தாயாருக்கு வந்து அதிகமான குணங்கள். என்ன அதிகமான குணங்கள்? அவங்கக்கிட்ட இருக்கிற குணம் தான் இவங்ககிட்டையும் இருக்குது. ஆனால் அது எல்லாமே இவங்க தாயார்கிட்ட அதிகமாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பொறுமை, கருணை அப்படிங்கிற இந்த குணம் தாயார்கிட்ட தான் ஜாஸ்தி. ஏன்னா நம்ம ஏதாவது வந்து ஒரு தப்பு பண்ணால் பெருமாள் ஒன்று தண்டிக்கணும்னு பார்க்குறாரு, இல்லைன்னா நம்மளை வந்து தூரம் வைக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் தாயார் என்ன பண்ணுறாங்க, அவங்க தான் நமக்காக வந்து பெருமாள்கிட்ட பேசி, குழந்தை பாவம் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அவனை வந்து ஏன் நீங்கள் வந்து இப்படி தூரம் பண்ணுறீங்க, ஏன் தண்டிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நமக்காக பகவான்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம தப்பை வந்து மறைச்சி நம்ம தண்டனையை குறைச்சி நமக்கு வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறது யார்? தாயார் தான். எங்கே பார்க்கலாம்? ராமாயணத்தில் இந்த காக்காசுரனுடைய அந்த ஸ்டோரியில் வந்து பார்க்கலாம். அந்த காக்காசுரன் வந்து சீதாதேவிக்கே வந்து அபச்சாரம் பண்ணுறான். சீதாதேவிக்கிட்டேயே வந்து அபச்சாரம் பண்ணப்போ கூட சீதாதேவி என்ன பண்ணுறாங்க, அவனை வந்து தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவன் திரும்ப வந்து ராமருடைய பாதத்தில் விழுகும்போது என்ன பண்ணுறான், அந்த காக்காசுரனுடைய பாதமானது ராமருடைய பாதத்தில் வந்து படுது. அப்போ சீதா பார்த்து இவனுக்கு ஒழுங்காக சரணாகதி கூட பண்ண தெரியலையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவனை எடுத்து ஒழுங்காக வந்து அவனுடைய தலை வந்து பாதத்தில் படுற மாதிரி சீதாதேவி தான் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்கள்கிட்ட வந்து சரணாகதி பண்ணிட்டான், மன்னிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லி தன்கிட்ட அபச்சாரப்பட்டவனுக்கு கூட வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது யார்? தாயார். ஸோ அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த நற்குணங்களை கொண்டவங்க. பராசரப்பட்டர் கூட வந்து ஒரு இடத்துல வந்து சொல்கிறார். அதாவது யார் அழகு அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாதர் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு பராசரப்பட்டர் சொல்கிறாரு, என்னுடைய தாயார் தான் வந்து, அதாவது ரங்கநாயகி தாயார், அவங்க தான் வந்து அழகு உங்களை விட அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இது கேட்டு ரங்கநாதருக்கு வந்து பொறுக்கலை. என்ன எப்போ பார்த்தாலும் வந்துட்டு ரங்கநாயகி தான் வந்துட்டு வசதி அழகு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறானே, இவனுக்கு ஒரு நாள் நம்மளுடைய அழகை வந்து என்னன்னு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ரங்கநாதர் என்ன பண்ணிக்கிட்டாரு, ஒரு நாள் தன்னை வந்து பெண் வேடம் வந்து போட்டுக்கிட்டார். ரங்கநாயகிட்ட இருந்து எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி, ஜுவல்ஸ்லாம் வாங்கி, கூந்தல் கூட வாங்கி என்ன பண்ணிக்கிட்டாரு, தன்னை வந்து ஒரு பெண் பெண்ணுடைய வேஷத்தில் வந்து போட்டுக்கிட்டார். பெண் வேஷம் போட்டுட்டு பட்டர், அதாவது பூஜாரி கிட்ட சொல்லி, போய் இந்த பராசர பட்டரை கூட்டு வா, ம் இப்போ வந்து அவன் பார்த்து சொல்லட்டும் யார் அழகு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பூஜாரியை வந்து போய் கூட்டிகிட்டு வர சொன்னார். அவரும் போய் பராசர பட்டரை வந்து கூட்டிகிட்டு வந்தார். பராசர பட்டரை வந்து கூட்டிகிட்டு வந்தவுடனே பெருமாள் சொன்னார், பாரு எப்படி நம்ம மேக்கப் இன்னைக்கு சொல்லு, இப்போ சொல்லு, யார் அழகு, ரங்கநாயகியா நானா அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து கேட்குறாரு. அப்போது பராசர பட்டர் வந்து அவரை ஒரு வாட்டி கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா ஒத்து பார்த்துட்டு, இப்போது வந்து எங்கள் தாயார் ரங்கநாயகி தான் வந்து அழகு அப்படின்னு சொல்லிட்டார். கோவம் வந்துருச்சு பெருமாள், என்ன உன் தாயார் அழகு தாயார் அழகுன்னு சொல்லிட்டு இருக்க, அப்படி என்ன தான் வந்து என்னை விட பெருசாக வந்து அவர்கிட்ட அழகு இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து கேட்டார். அதுக்கு பராசர பட்டர் சொன்னார், உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்குது, மேக்கப்லாம் கரெக்டாக போட்டுக்கிட்ட, முடி கூட வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்ட, ஆனால் உன்னுடைய மொழி இருக்கே, நீ பார்க்குற பார்வை, அந்த பார்வையில் வந்து கொஞ்சம் கருணை இல்லை, ம் என்னுடைய தாயார் விழிக்கும் விழி உன்னால் விழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பராசர பட்டர் சொல்லிட்டார். ஏன்னா தாயார் அந்த அளவுக்கு கருணை மிக்கவர்கள். ஸோ அந்த ஒரு நற்குணம் தாயார்கிட்ட தான் ஜாஸ்தி இருக்குது. அதனால் அந்த ஒரு நற்குணத்தோடு செய்த அந்த ஒரு மாலை ரங்கநாதருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு மாலை. ஸோ இதனால தான் ஆண்டாள் சூடி கலைந்த மாலைக்கு அவ்வளவு ஏற்றம். அதனால தான் எல்லா திவ்ய தேசத்து பெருமாள்களும் என்ன பண்ணுறாங்க, எனக்கு மாலை வேணும் எனக்கு மாலை வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆண்டாள் சூடி கலைந்த அந்த மாலையானது ஒவ்வொரு திவ்ய தேசத்துக்கும் இப்போவும் போய்கிட்டே இருக்குது. திருப்பதிக்கு போகிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் ஆண்டாளுடைய மாலைக்கு இந்த ஏற்றத்தை சுவாமி வேதாந்த தேசிகர் இந்த ஐந்து காரணங்களை வந்து சொல்லி நமக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கருணையினால் ஏன் ஆண்டாளுடைய அந்த மாலைக்கு ஏற்றம் அப்படிங்கிறத நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா.